அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அதிகாலை அவைக்குள் நேரமாயிற்று. டாய் என்ன
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, இந்த அக்கா மக வந்து நின்னா முன்னாடி. எப்பவுமே காதோடு நானாடி, அத உடைச்சிடாம பார்க்கிறவன் சொல்லாடி. எங்க அக்கா பொண்ணு நேரத்துல நான் வச்ச பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சில எங்கேயும் போய் கொஞ்சில. தாவு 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 தான் தாவுலாட்டி தைதான், தாவு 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 தான் தாவுலாட்டி தைதான். விதவிதமா ஒரு நாள் பார்க்கை மாறும். காலங்காத்தால அவ வீட்டுக்கு முன்னால காலையில எழுந்து தலைமை தெளிக்கையில சத்தத்தை கேட்டு நான் ஜன்னல் திறக்கையில கொஞ்சம் குமரியில கண்ணால் பார்த்தேன்டா. அவ என்ன பார்த்தா நான் அவளை பார்த்தேன். கண்ணு கண்ணும் முட்டிக்கிட்டு காதல் வந்து முட்டிக்கிட்டு தாவு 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 தான் தாவுலாட்டி தைதான், தாவு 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 தான் தாவுலாட்டி தைதான். விதவிதமா சென்னை மாநகரிலே மவுனூசா ரோட்டிலே, சென்னை மாநகரிலே மவுனூசா ரோட்டில் லஞ்சாமுகையில நெத்திரி பாய்ந்த பகவான் கடையில கட்டிட்டு தேவி தேட்டரில் காதல் படமாச்சு. அவ என்ன பார்த்தா நான் அவளை பார்க்கலே.
ஏண்டா
கண்ணுங்கனும் முட்டிக்கிட்டு காதல் வந்து முட்டிக்கிட்டு தாவு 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 தான் தாவுலாட்டி டைதான், தாவு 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 தான் தாவுலாட்டி டைதான். விதவிதமா மன்னா காவலன் வணக்கு.
டேய், இன்று அவைக்கு ஒரு அதிசயமா வர, அதில் ஆடலும் பாடலும் வர அதிசயமா இருக்கு.
என்ன பண்றது? ஆடா என்னங்க பண்றது?
ஏண்டா
மனசு கெட்டு போச்சு, அதனால ஜாலியா பாடிக்கின்னு வரேன். என்ன பண்றது?
மனசு கெட்டா, அதாவது
ஆமா, அதுக்கு நான் ஐது நான் இருக்க முடியும், சரக்கு அடிக்க முடியும். என்ன காலை கெட்டு போச்சுங்க.
மனம் கெட்டா மது மருந்துவாங்க.
அவன் சரக்கு அடிச்சுப்பா வேணும் வந்து சரக்கு அடிக்காதீங்கப்பா, சரக்கு அடிக்காம குடிக்காதுங்க, சொல்றது கேளுங்க.
ஆனா நீ பரவாயில்ல. டேய் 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 டேய், நீயே சொன்னா நான் பெருமைப்படுறேன்டா.
நம்ம குடிக்கிற ஆள் தான் அவன் வாங்கி கொடுத்துட்டு நம்மளை இது
சரி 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 விடு, சரி விடு, சரி விடு.
மனசு கெட்டு போச்சுங்க.
அதிகாலை வந்து எனக்கு முன்ன வர முடியாது.
மனசு கெட்டு போச்சு. அங்கங்க உதப்பட்டுக்கின்னு வரேங்க.
ஏன் உதப்பட்ட?
கொய்பேரி போய்தான்.
கொழுப்பென்ன உதப்படுறதில்ல.
இல்லைங்க, எனக்கு ஞாபகம் பத்தி கொஞ்சம் கம்மிங்க.
ஓ, ஞாபகம் வருது.
ஆமாம், எங்கள் அப்பா செத்து ஒரு வருஷம் ஆச்சு.
சரி.
என் பக்கத்து வீட்டுக்காரன் கேட்குறான், ஏன்டா பாய் உங்க ஒப்பன் செத்து ஒரு வருஷம் ஆச்சாடா, ஏன்டா ஒன்னும் தெரியாம உட்காந்துக்கிறான், உங்க ஒப்பன் இருக்கிற காரியம் கரமாந்தம் பண்ணியா ஏன்னா பண்ணியாடா பாயின்னு கேட்டான்.
ம், ஆச்சே. சரி, டே இறங்காதவனே.
எல்லாத்தையும் பண்ண நான் சொன்னேன். அம்மாசு கும்பிட்டு.
இறந்தவருக்கு இறந்த சடங்கு, அதாவது ஒரு தான் 360 நாளுக்கு ஆவிக்காக தன்னுடைய வீட்டில் நினைவு அஞ்சலி ஒன்று செய்வாங்க.
ஆ ஆமாம் ஆமாம், அதை தான் என்ன கேட்குறான் அவன்.
அந்த நினைவு அஞ்சலி செய்திருப்பான். தோஷம்.
ஏன்டா அம்மாசு கும்பிட்டா அம்மாசு கும்பிட்டா? நான் எங்கடா அம்மாசு கும்பிட்டேன்?
அதே ஆமா சார்.
கம்நாட்டி சாப்பிட்டு பார்த்துங்க, அதான்டா எனக்கு தெரியும். அட பாய், உங்க ஒப்பன் செத்தா ஒரு வருஷம் மொத்து அம்மாசு கும்பிடணும்டா, அப்போ தானே உங்க ஒப்பனுக்கு ஏறுவேன்னாங்க.
ஒரு
அப்பா அம்மாசேனா எனக்கு என்னன்னு தெரியாது பண்ண.
தெரியாது தெரியாது.
அட பக்கத்தூரில் ஆயிருக்கிறாரு, அவர் போய் கேளு, அவர் நல்லா குறிச்சு கொடுப்பாருன்னு சொன்னான்.
ஐயரே அடடே
எனக்கு ஞாபகம் மத்தி கொஞ்சம் கம்மி, அதனால அமாசன் மந்திரம் போற சொல்லிட்டு அமாசை பிடிக்கணும் அமாசை பிடிக்கணும் காலையிலே வந்து நான் தெரு தெருவா ஓடிங்கிறேன்.
அடடே. சரி சரி. அடே சொல்லிட்ட பாரு, அம்மா பிடிக்கணும்.
எங்க ஊர்ல ஒருத்தன் அமாசை சாராய வியாபாரி பண்றா போல.
அந்த ஊர்ல?
ஆமா, பெரிய சாராய வியாபாரி.
வியாபாரி.
அவனை போலீஸ் பூட்டு முட்டுக்குது. அன்னைக்கு இன்னும் அவனை போலீஸ்காரன் தப்பிச்சு ஓட்டு ஒரு டீ கடையில் டீ குடிச்சுங்கிறான்.
வந்து
நான் அமாசை பிடிக்கணும் அமாசை பிடிக்கணும் சொல்லிக்கிறேன் ஒன் நம்பர். அவன் நான் நினைச்சேன், அடடா போலீஸ் தான் மப்டியில் வருது, நம்மளை பிடிக்க வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஏந்து ஓட ஆரம்பிச்சிட்டான்.
அவன் ஓடு.
நான் அவன் முன்னாடி பக்கத்தூருக்கு ஓடிக்கிறேன். அமாசை பிடிக்கணும் அமாசை பிடிக்கணும் அமாசை பிடிக்கணும். அவன் வீந்து அடிச்சுன்னு ஓடுறான்.
நீ அமாவாசை பிடிக்க போற.
அவன் என்னத்து ஓடுறான்னு எனக்கு தெரியல. மாமா நான் அவன் பின்னாடி சொல்லிக்கினே ஓடுறேன். போய் ஒரு முட்டு சந்தில் நிறுத்திட்டான். அவன் நின்றுட்டான், நானும் நின்றுட்ட வெயிட் தெரியல. உடனே பாருங்க ஒரு பிச்சை கத்தி எடுத்துனான். அவன் காலை வீடு மப்டிலையா வர என்ன பிடிக்கா வாடா கிட்ட வாடான்றான்.
டேய் பிடிக்க
அட பாய் நான் அதுக்கு வரலடான்னாரு. ஏய் நீ தான் அமாசை பிடிங்க. அடா பாய் எங்கள் அப்பன் செத்துட்டான்டா அமாசுக்கு முன்ன அதுக்கு தானே ஞாபகம் மத்தி சொல்லி போனேன் அமாசை பிடிக்கணும் அமாசை பிடிக்கணும். அடா பாவி நான் பயந்துட்டேன்டா, இனிமே பிடிக்கூடாது பிடிக்கூடாதுன்னு சொல்லி போடா உங்க கால வைக்கிறான்.
பிடிக்காத மாட்டோம் விடு.
சரி பரவாயில்ல சொல்லிட்டு பிடிக்கூடாது பிடிக்கூடாது பிடிக்கூடாதுன்னு சொல்லிக்கினே ஓடுறேன் நான். அந்த ஊரில் பெரிய வியாபாரி பழகுது.
வியாபாரி
அவன் எல்லா வியாபாரத்தையும் பண்ணான், எல்லாத்திலும் நஷ்டம் ஆகி போய் கட்சியில் சோறை போட்டு நெருப்பு வச்சுங்கிறான் பழகுது.
நஷ்டாயி
நான் அந்த பக்கமாக இப்போ பிடிக்கூடாது பிடிக்கூடாதுன்றேன்.
செங்கல் வியாபாரம் ரெடி.
அவன் நெருப்பு வைக்கிறான் நின்று போகுது. நான் பிடிக்கூடாது பிடிக்கூடாது இப்படியே சொல்லி நம்பாரு. அவன் திரும்பி என்ன பார்த்தான், என்னடா கம்யூனிட்டி நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு போய் சோலை நெருப்பு வைக்கிறோம், இவன் பிடிக்கூடாது பிடிக்கூடாதுன்னு சொல்கிறான்னு சொல்லி நேராக வந்தான்.
கஷ்டப்பட்டு சோலை வைக்கிறோம்,
பால் ஒன்று கொடுத்தான்.
கொடுக்காம
காலை எவ்வளோ செலவு பண்ணி நான் சோலை போட்டுங்கிறேன், இந்த நேரத்தை பிடிக்கூடாது பிடிக்கணும் நெருப்பாக பிடிக்கிறான். நான் அதை பாய் நான் அதுக்கு சொல்லலாம் பாய் நான் வேற வழியாக போகிறேன் பிடிக்கூடாது முடியும் அது போலாம் சொல்லக்கூடாது, நல்லா எரியும் நல்லா எரியும் சொல்லி போகிறான்.
சரி நல்லா எரியணும்.
சரி பரவாயில்ல சொல்லி நல்லா எரியும் நல்லா எரியும் சொல்லிங்கன்னா வாங்க போர். அவங்க பக்கத்தூரில் ஒரு ஊரே பற்றி எரியுது, ஊர் ஊர் பற்றி எரியுது.
ஊரே பத்தி எரியுதா?
அவன் தண்ணி ஏற்றும் போது அரிசி கிடக்குறான். நான் அந்த பக்கமாக ஓடிங்கிறேன், நல்லா எரியணும் நல்லா எரியணும் நல்லா எரியணும்.
ஓடிங்கிறேன், நல்லா எரியணும்.
அதில் ஒரு ஆயான பார்த்தீங்கன்னாச்சு, அடா பாய் எவ்வளோ ஊடி எரிஞ்சுங்கிறது, அவன் தண்ணி ஏற்று ஊற்றி கிடக்குறான். இந்த கம்யூனிட்டி லூஸ் மாதிரி எரியன்னு சொல்லி போறான்னு சொல்லிட்டு தொடர்பு ஏற்று வந்து டமால் டமால் அடிக்குது. என்ன இன்னும் ஆயா அடிக்கணும், அடா பாய் ஊரே எரிஞ்சுங்குது, நல்லா எரியும் நல்லா எரியும் சொல்லி போறியா.
அடிக்காம வீடு
அதை போல சொல்லக்கூடாது, அஞ்சு போன அஞ்சு போனு சொல்லி போறான்.
அழிஞ்சு போனோம்னு சொல்லு.
சரி பரவாயில்லன்னு சொல்லி அஞ்சு போனோம் அஞ்சு போனோம் அஞ்சு போனோம்னு சொல்லிக்கினே போகிறேன். எனக்கு ஞாபகம் மாற்றி நான் சொல்லிக்கினே போகிறாங்க. பெரிய ஆஸ்பத்திரி, அந்த ஆஸ்பத்திரியில் அப்போ தான் ஒன்று கண் ஆப்ரேஷன் பண்ணிட்டு கட்டு அவுக்குறாங்க போல இருக்குது.
ஹாஸ்பிட்டல் கண்ணா பிரச்சனை.
அவுத்துங்கிறாங்க. நான் அஞ்சு போனோம் அஞ்சு போனோம் சொல்லிக்கினா போனேன் பாரு. அவன் கண்ணு அவுத்தாங்க பாரு, அவன் கண்ணே சரியா தெரியல.
கண்ணே தெரியலையா?
டாக்டர்லாம் வந்தாங்கடா பாய் கம்னாட்டி எவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறோம் ஆப்ரேஷன் பண்ணி கண்ணு அவுக்குறோம், அஞ்சு போனோம் அஞ்சு போன கட்சியில் அஞ்சா போச்சே கண்ணுன்னாங்க.
கண்ணே அழிஞ்சு போச்சடா.
நல்லா தெரியும் நல்லா தெரியும் சொல்லி போகிறாங்க.
நல்லா தெரியணும், நல்லா தெரியும்.
சரி பரவாயில்ல நல்லா தெரியும் நல்லா தெரியும் சொல்லிக்கினே போனேன். அங்கே பெரிய ஆறில் தண்ணி போயிங்குது. இந்த ஆறுலேருந்து அந்த ஆறுக்கு போய் தான் அந்த ஊருக்கு போனோம் நான்.
ஆற்றுல தண்ணி அடடே
அங்கே போனாங்க ஒரே ஒரு வழி தான்.
ஒரே ஒத்தப்படி பாதை.
அந்த வழியில் நான் உக்காந்துங்கிற ஒரு பொம்பளை சவுக்கு மேலே தூக்கின்னு அந்த பக்கம் வந்துங்குது, தண்ணியில் இறங்கிக்கணும், தண்ணி போயிங்குது.
ஓஹோ, தண்ணி போய்
அந்த பொம்பளை பாவம் துணி தூக்கின்னு அப்படியே வந்துங்கிறாங்க. நான் இந்த கடையில் உட்காந்து நல்லா தெரியணும் நல்லா தெரியும் நல்லா தெரியணும் பாரு. அந்த பொம்பளை என்னை பார்த்துட்டாங்க. அவங்க வர வர துணி தூக்கினா வந்தாங்க பாரு.
விட்டாங்களா?
நான் நல்லா தெரியும் நல்லா தெரியும் அவ்வளோ தான். அந்த சமாரி போட்டு அப்படியே தண்ணி திப்பி திப்பி ஓடியாந்தாங்க.
போட்டு
பொலால் பொலால் ரெண்டு கொடுத்தாங்க கம்முனாட்டி.
கொடுக்காம
நான் தண்ணியில் துணி தூக்கணும் வரேன் நல்லா தெரியும் நல்லா தெரியும் பொலால் பொலால் அடி பண்ணாங்க. ஆனால் போடா இனிமேல் எங்கள் அப்பனுக்கு அமாசி வேணாம் ஒன்று வேணான்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு அங்கேருந்து ஓட்ட முச்சிங்கிறாங்க ஓடிடுறாங்க.
விளங்காதவன் சொல்றதை செய்யாம சரியான செய்யணும்.
ஐயா உங்க அப்பா அம்மாசுக்கு முட்டியா?
டேய், முறையான கும்பிடணும்.
ஆ எல்லாம் தெரிஞ்சும் கும்பிடுங்க, செந்தா விட்டுருங்கப்பா. இது போல தான் ஓட போனோம் நான்.
அதுதான் 30வது நாள் மாதத்திலே ஒரு நாள் அமாவாசை திதி பிதிர்கடன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ கொட்டா மாட்டான் அவன், கொட்டி குத்துறான் அவன்.
அதை எங்க செய்ய போற நீ?
ஆ சரி சரி பரவாயில்ல விடு.
டேய், கொட்டி கொடுப்பதுக்கு அல்லடா.
அப்பா நீ ஜவுசு பண்ணியா?
ஏய், தேவசம் பண்ணாமையா இருக்க முடியும்?
ஆ பரவாயில்ல விடு, உனக்கே ஜவுசு மாட்டேன் போய் தங்கிறா விடு. என்ன பண்ணுறது, நிலமா அது போல தங்குது விடு, ஆகத்தாவது விடு, பார்த்துலாம் விடு.
டேய், என்னை கொண்டு போய் தேவசத்தில் விட்டுரு விலகாத. சரி விடு.
ஆ ஓ ஆமாங்க.
டாய், கற்பகம் என்று ஒரு பெண்ணை கணவனை இரண்டு செல்வனை பெற்றான்.
ஆ ஆ
என்னுடைய மகள் பேரோ கனிமணி, எனது மகனோ கவி அரசு.
ஆ ஆ ஆ ஆமாங்க,
இரு செல்வங்களை கண்ணை இமை போல் காத்து வளர்த்தது.
சிறப்பாக வளர்த்துட்டீங்க. எல்லாம் வெளிநாடு போய் பட்டப்பாடி படிக்குது.
வளர்ந்த பிள்ளைகள் இருவருமே வெளிநாடு சென்றிருக்கிறார்கள்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ
நம் நாட்டை தளபதி ஒருவர் இருந்தான், அவன் ராஜநாகம்.
ஆ ஆ ஆமாங்க.
ராஜநாகனா சாமானியப்பட்ட நாகம் அல்ல, பாம்பை விட கொடியவன், பார்ப்பவனை நகைப்பவன், ஏழைகளுக்கு வீடுயே எரியக்கூடாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பயங்கரமான ஆள். ஆ ஆ ஆ தெரியுமா? ஆமாம் ஆமாம், நல்ல ஆள்.
நல்லவனாய் இருந்திருந்தால் நாட்டில் வைத்திருப்பேன்.
ஆமாம்.
ஏழை கொடிய மகளை வாட்டி வதைத்தான் அந்த ராஜநாகத்தை நாடு விட்டு கடத்தினேன்.
ஆ ஆ பாவம் ஆச்சு, கைது மேலே உட்கார செருமொழி கும்பி ஆச்சு.
கழுத மேல உட்காரச்சு கரிமொழி செம்மொழி குத்து அனுப்பியிருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
இனி இந்த நாட்டை எந்த குறையும் இருக்க வேண்டாம்.
ம் சரி, வெளிநாட்டுல வராங்களா?
எனது மகனும் இருக்கிறாளே அவன்டா, எனது மனைவி இருக்கிற கற்பகம் அவைக்கு நடத்ததாக.
சரி, என்ன பண்ணப்போ? ஆ ஆ நான் கூட்டிட்டு வரேங்க, நீ போங்க, நான் பார்த்துக்கேன். போங்க போங்க. ஆமா,
வணக்கம். நானோ இந்நாட்டு மன்னருக்கு மனைவியாக கற்பகம் என்ற பெயருடன் யாதொரு
ஜெங்க ஜெங்கன்னு நடக்கிறேன் நடக்கிறேன், ஊரு விட்டு கொஞ்சம் குமாக்கினா வளைகிறேன். ஜெங்கு ஜெங்குன்னு நடக்கிறேன் நடக்கிறேன், ஊரு விட்டு கொஞ்சம் குமாக்கினா வளைகிறேன். குடு குடுன்னு ஓடி வாடி நீ தான் எனக்கு வேணும். கண்ணை மூடி நீ பார்த்தா எனக்கு என்ன காரணம்? குடு குடுன்னு ஓடி வாடி நீ தான் எனக்கு வேணும். கண்ணை மூடி நீ பார்த்தா எனக்கு என்ன காரணம்? பையனா என் மாமா, இந்த மாமே உனக்கு தானா?
ஏண்டா என்னடா வரும்போது ஆடலோடு பாடலோடு வர
ஆமா ஆ
பாடலோடு. ஏய், என்னடா ஆச்சு உனக்கு?
ஆ போடி.
ஏண்டா மாறிக்கொண்டே வரே?
எல்லாம் மாறுறாங்க, நான் மாறினா போகுது, உலகமே மாற போகுது.
ஏண்டா?
இன்னும் கொஞ்ச நாள்ல எல்லாமே இப்படித்தான்.
ஏய், அப்படிலாம்
இதுமேட்டு தெருவில் எதுவுமே ஒழுங்கா நடக்காது.
ஐயோ,
எல்லாம் மாமா மாமா மாமா. ஆனா எல்லாரும் மாறிட்டா மாமான்னு யாரை கூப்பிடுவாங்கன்னு எனக்கு தெரியல. அதான் எனக்கு சந்தேகமாக்குது. சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
ஏண்டா வரும்போது ஆடலோடு பாடலோடு வரே?
ஆமாம்மா, சந்தோஷமான விஷயம்.
என்ன விஷயம்?
எஜமான் கூப்பிட்டு என்ன போக சொன்னாரு.
ஏய், எங்க போ சொன்னாரு?
ஐயோ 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 ஐயோ, அது இல்லம்மா, போய் இட்டுக்குன்னு வர சொன்னாருமா.
எங்கடா போ சொன்னாரு? என்ன அப்படியே?
பரவாயில்லம்மா, நீ கூட நல்லா அடிக்கிற.
என்ன? ஏய், என்ன அடிக்கிறேன்?
இல்லம்மா, அடிக்கிற போட்டு போட்டுன்னு சொன்னா வேற ஓட்டி.
தெளிவா சொல்லு, தவறா பேசக்கூடாது. என்ன? ஐயோ, என்ன?
அம்மா இவ்வளோ கும்முனுக்கிற, அது காரணம் என்னம்மா?
ஏய், இப்படி எல்லாம் தவறா பேசக்கூடாது. நானே மகாராணி.
இல்லை வயிற்றுக்கு நீ என்ன சாப்பிட்றேன்னு கேட்டேன்.
ஏண்டா வயிற்றுக்கு எல்லாம் சாப்பிடத்தான் சாப்பிடுவாங்க.
ஏமா நீ மகாராணி, ஒரு பீஸா கீசா அப்படி எதனா சாப்பிட்டுங்கிறியா?
ஏண்டா எனக்கு அதெல்லாம் எந்த உணவும் பிடிக்காது
ஒட்டும் இப்படி ஊதின்னு வச்சம்மா.
ஆனா மன்னர் பார்த்தா வத்தலும் சொத்தலுமாக்கிறாரு. மொத்தத்தை ஏத்திட்டியா?
ஏய், தவறா பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்ல.
பாவம், அவர் உறிஞ்சி எடுத்துட்டு இருக்கிற மொத்தத்தை.
ஐயோ, யாரு யாரு?
சரி பரவாயில்ல, இருட்டு கூப்பிட்டாரு. ஓடு ஓடு ஓடு.
அப்படியே சீக்கிரமா ஓடி வாடா.
வராங்க வராங்க. மகாராணி வருகிறார், மகாராணி வருகிறார். வந்து விட்டா சேதி ஆடுகிறது.
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக தான் தொடுத்து பாதமதை பணிய வந்தேனத்தான், தங்கள் பாதமதை பணிய வந்தேனத்தான்.
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிந்து வந்தேன் அம்மா, உங்கள் பாதமதை பணிந்து வந்தேன் அத்தா.
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக தான் தொடுத்து பாதமதை பணிய வந்தேனத்தான், உங்கள் பாதமதை பணிய வந்தேன் அத்தான்.
மாலையாக நான் தொடுத்து உங்கள் பாதமதை பணிந்து வந்தேன் அத்தா.
நான் உனக்காகவே மலரை நான் பறிக்கவே வண்ண பாதே மாதை நான் பணியே வந்தேன்.
டேய்
நான் உனக்காகவே மலரை நான் பறிக்கவே வண்ண பாதே மாதை நான் பணியே வந்தேன். உன் குணம் என்ன சிரம் என்ன சிந்தாடுதே.
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிந்து வந்தேன் அத்தா, உங்கள் பாதமதை பணிந்து வந்தேன் அத்தா.
கற்பகத்தை வாழ்த்துகள்.
கண்ணி கற்பகம்
கற்பகமா பேரு?
ஆமாண்டா. டேய், உன்னை பார்த்தது எனக்கு வார்த்தையே வரலடா.
பாவி, ஒரு நாட்டு மகாராணி கற்பகம்னு பேரு.
ஏய், என்னடா?
எடை விளங்காதனே.
பரவாயில்ல விடு. இல்ல நல்லா சோப்பாக்குது கற்பகம்.
கற்பகனா என்னடா உனக்கு தெரியும்? அப்படி இல்லடா,
ஏய், என்னோட சாமி கிட்ட பேசிக் கொண்டிருக்கேன்.
ஆ ஓ விருச்சிகா, எப்பம்மா விருச்சிகா?
கற்பக விருட்சம் மாதிரி அவர்
ஏய்
அறிவு கற்பகம்.
நீ விருச்சிகன் பேர் வச்சுக்கிறாங்க.
கண்ணி கற்பகம்
ஆ
சுவாமி,
பூவென்ற ஓரெழுத்தாகி நாரென்ற ஈரெழுத்து கலந்து பூ மாலை என்ற மூன்று எழுத்தாகி கழுத்தென்ற நான்கு எழுத்து கலந்து திருமணம் என்ற ஐந்து எழுத்தால் ரட்சிக்கப்பட்டு முதல் இரவென்ற ஆறு எழுத்தால் சங்கமாகி குடும்பம் வாழ்வு என்ற ஏழு எழுத்தால் நாம் இணைந்து இன்பம் என்றும் என்ற எட்டு எழுத்தால் ஒன்றுபட்டு தாய் சேய் தகப்பன ஒன்பது எழுத்தால் ஒன்று கலந்து இனி பல்லாண்டு காலம் வாழ்வு என உனை பத்தெழுத்தால் வாழ்த்துகிறேன்.
ஆ அட்ரஸுங்க அப்பத்தி கவிதை. ம் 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 ஆ இது 88ல வந்த கவிதை பெருசாக தான் இருக்கும். ம் மா என்னம்மா இவ்வளோ குஞ்சிட்ட?
அப்படியே கட்டுங்க. ஏன் என்னடா உனக்கு?
இல்லை இவ்வளோ குஞ்சிட்டாமா?
என்னடா ஆச்சு உனக்கு?
டேய் இவள
பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டா. இல்லை குஞ்சிட்டாங்கன்னுங்க.
நீ வார்த்தையே சரியில்லையே.
பரவாயில்ல பரவாயில்ல, விடு விடு இருக்கட்டா. இனிமேல் லவ் தான். ஆடலோட பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான்.
விளங்காதவன் விளங்காதவன்.
சுகும் சுகும் சுகும்.
திருமண வயதில் இரண்டு செல்வங்கள் இருக்கிறாங்க, அவன் வந்து கொண்டிருக்காங்க.
பரவாயில்ல, உன் சாமாத்தியத்தில் ரெண்டு இஷ்டம் போட்டுக்கிறிய.
அவர் வரவேற்பு.
சரி விடு, கொடுப்பானே.
டேய் இதுக்கெல்லாம் சாமர்த்தியில கொடுப்பனை வேணும் உனக்கு. ஏது இதே கதிதான்.
அதனால தான் வத்தலும் சொத்தலமா இருக்கிற நீ. பாரு, இன்னொங்க முடிக்குது பாரு.
கண்ணை கற்பகம் உன்னை எதற்காக என்ன லோடு அப்படி
எத்தனை லோடு வேணாலும் ஏற்றலாம். வண்டி அவ்வளோ சூப்பராக இருக்குது வண்டி.
பாருங்க என்ன சொல்ற,
விளங்காதவன எதை எப்படி பேச தெரியாதா? அது கள்ளம் கபடம் இல்லாத உள்ளம்.
அம்மா ஐயோ அதான் சொல்கிறா, Super lorry.
அது கள்ளம் கபடம் இல்லாதது. அது லாரியா?
ஆ லோடு ஏற்றுறேன்.
லாரி இல்லடா. அம்மா கற்பகம், உன்னை எதற்காக தெரியுமா?
எதற்காக?
நமது மகனும் மகளுமாக வெளிநாடு சென்றல்லவா?
டேய் டேய் டேய், யாரா? டேய் ஏண்டா அம்மாவுக்கு மேக்கப் பண்ணது யாராங்க? அட உக்கால போய் முடியாண்டா போய் முன்ன அப்படி நவுத்தி விட்டு வச்சுக்கிறீங்க, பின்னாடி எடுத்து கூட வேண்டாம், மொத்தத்தை முன்னே எடுத்து விட்டு வச்சுக்கிறீங்க.
டே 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 முடிய முன்னெடுத்து விடுவதில்லை இந்த காலத்து பேஷன் இது.
ஆ ஓ பேசுனா அட எங்க வீட்டு கூட இந்த பேர் பேசுனுக்குதுங்க.
எங்க உங்க வீட்டில் அது பேச இல்லடா, இவனுடைய இப்பத்த ஸ்டைல்டா இதெல்லாம்.
ஆ ஓ ஸ்டைலா? அங்கே தொங்க விட்டு ஸ்டைலு. ஆட வாங்க, நாங்கள் தான் தொங்க விட்டுக்கிறோம், அது ஒரு ஸ்டைலா?
இப்ப அதான நடக்குது. இது தொங்காது, அது மேலே ஏறி போச்சு.
ஏங்க கேட்டா பார்க்குறியா?
சீச்சி. அம்மா கற்பகம், நமது இரு செல்வன் வரவேற்பாக நான் அழைத்து வர சொன்னேன்.
அப்படி எங்க?
ஆமா டாய், எனது மக்கள் இருவர் வராங்க.
எல்லா ஏற்பாடு எந்த தான்.
மாவிலை தோரணங்கள், மாணிக்க தீபங்கள், மங்கள வாத்தியம், நமது நாடு முழுவதும் அலங்கரிப்பது.
ஆமாம், மொத்தம் கட்டிடுறான், மொத்தத்தை ஏற்றுறான், மொத்தத்தை போட்டுறான், 5 ஒயின் ஷாப் ஏழை ஏற்றுறான். உக்கால குச்சிங்க குச்சி வாங்கி ஏற்றுங்க கிடக்கணும் விட்றா.
டேய் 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 டேய், என்னுடைய பிள்ளைங்க வராங்க, அவங்களுக்கு என்ன ஒயின் ஷாப்பு?
ஆகுது ஆகுதுன்னா என்ன ஏங்க நீங்கள் வேற, அவங்களுக்கு கிடையாதுங்க, ஜனங்களுக்கு. ஆமாம், சரக்கு கூத்தா தான் வாழ்க்கைன்னு சொல்லுவானுங்க, இல்லை ஒய்க்குன்னு சொல்லிட்டு போயிடுவானுங்க.
என்னுடைய விழாவில் அப்படி கிடையாது. டேய்,
சில பேர் நிறைய பேர் அப்படி தாங்கிறான். இப்போ நான் கூட பேசுன்னு வச்சுக்க, உங்ககிட்ட சும்மா சிச்சின்னு நல்ல மண்ணா பின்னாடி என்ன மண்ணனா இருந்தாலும் அவன் மூஞ்சி வரான் அப்படின்னு பேசுவான்.
சரக்கு கொடுத்தா
ஏன்னா உலகத்து போல இருக்குது, அது குத்தா தாங்க நமக்கு வரும்.
சரக்கு கொடுத்தாதான் நல்லா முடியுங்க. டேய் விளங்காதனே, வயிற்றுக்கு எவ்வளோனா கேளு, அதை வாங்கி கொடுப்பேன்.
விட்டு ஆட ஆட பிரியாணி குத்தா தள்ளி போட்டு போடுறானுங்க.
ஆனால் சரக்குலாம் கூட மாட்டேன்.
நீங்கள் வேறு சரக்கு காட்டணும் ஏந்து ஓடி போடுறானுங்க. ஆ சரி நீ விடு, நீ ஏன் கவலைப்படுறா, நீ குடிக்கிறியா விடு, அத்தாடு விடு, நான் பார்த்துக்கிறேன் எல்லா ஏற்பாடு, நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன் போங்க.
பாத்தியா, இதுக்கு தான் ஒரு ஆள் வேணும்.
செக்கில் மட்டும் கையெழுத்து போட்டுரு.
செக்கிலியா?
ஆமாம் அதை தான் சொல்கிறேன்.
ஏன் உனக்காக எவ்வளோ வேணா போடணும்டா, அது போதுமா? கண்ணை கற்பகம்,
ஆஹா நீ அம்மா கிட்ட எங்கிட்ட விட்டு போன மாதிரி
என்னங்க
அம்மா கிட்ட வீட்டு விட்டு போகிறேன்.
இல்லைங்க, ஏற்பாடு பண்ணுறதுங்க.
சரி விளங்காதவதை எனது மணி வேவா, அவன் வீட்டை விட்டு போகிறத பண்ணா
ஆ அதான் சொல்லேன், மொத்த ஏற்பாடு அவங்க தான் கஜான சாவி அவங்க கொடுத்தாங்க. இது அவங்க சாவியை தான் எல்லா வேலையும்.
அப்படியா? அப்படியா?
என்னம்மா
என்னடா உனக்கு என்னடா ஆச்சு?
எதுவும் 4 முறை பேதி ஆச்சு, என்ன பண்ண,
அதான் பேதியான மாதிரி
பாருங்க.
அதான் வெளியே சொல்ல முடியுமா வெக்கல்ல. சரி விடுங்க, இப்போ வரவேற்பு விழா.
வரவேற்பாக எனது இரு செல்வங்கள் வரவேற்பா உனது தலைமையில் நடக்கும்.
ஆ ஆ அவ்வளோதானே?
ஆமா.
என் தலைமையில் வச்சுட்டு அவன் அவன் சாப்பிட்டு பேண்ட்டு போட்டோம், எல்லாம் கவி கிடக்குறேன் நான். ஏங்க நீங்கள் வேற எல்லாம் ஏற்பாடு நான் எடுத்துக்கின்னு செய்யணும், அவ்வளோதானே?
டே டே பொறுப்பான எடுத்துக்கிட்டு செய்யுது.
எடுத்துக்கின்னு செய்யறதுக்கு நிறைய பேர் இருக்கிறான், நான் கூட அதில் ஒன்று கிளம்பு போகலாம்.
அதில் ஒரு ஆள் சீக்கிரம் அப்படியே ஓடிடுறாங்க.
கமான் கமான் ஆவர்.